நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஸ்ரீமுஷ்ணம் அருகே வயலில் விவசாய பணி நடைபெறும் பொழுது அம்மன் சிலை கண்டுபிடிப்பு. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே சோழதரம் என்ற கிராமத்தில் கோபாலகிருஷ்ணன் என்பவர் நிலத்தில் வெண்டை செடி பயிர் செய்வதற்காக நிலத்தில் விவசாய பணி நடைபெற்றது. அப்பொழுது அதே பகுதியைச் சேர்ந்த குணசேகரன் என்பவர் வரப்பில் அண்டை கழிக்கும் பொழுது மண்வெட்டி ஏதோ தடுப்பது போல் இருந்தது. உடனடியாக ஆழமாக வெட்டி பார்க்கையில் ஏதோ பொருள் தட்டுப்படுவது போல் தெரிந்தது. உடனடியாக அந்த இடத்தை ஆழமாக தோண்டினர். அப்பொழுது வரப்பின் உள்ளே மண்ணில் புதைந்து சுமார் 2 அடி உயரமுள்ள பித்தளை அம்பாள் சிலை ஒன்று இருந்தது. இச்செய்தி காட்டுத்தீ போல் அப்பகுதியில் பரவியது. இதனை அடுத்து சோழதரம் காவல்துறையினருக்கு செய்தி தெரிய வரவே பகுதிக்கு காவல்துறை சென்று அம்மன் சிலையை பறிமுதல் செய்தனர். தகவல் அறிந்த கிராம நிர்வாக அலுவலர் சாவித்ரி சம்பவ இடத்திற்கு நேரில் பார்வையிட்டார். பின்பு ஸ்ரீமுஷ்ணம் வட்டாட்சியர் அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு வட்டாட்சியர் இளஞ்சூரியன் உத்தரவின் பேரில் சிலையை வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. ஆடி மாதத்தில் அம்மன் சிலை கிடைத்ததால் அப்பகுதி முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் முருகானந்தம்.